வணக்கம் நண்பர்களே, AIM Career Institute Madurai சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். ஸோ இந்த வருஷம் டிகிரி முடிச்சுட்டு அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் பல யோசனைகள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சில பேர் என்ன செய்யலாம், பிஜி பண்ண போகலாம் அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சில பேர் வந்து டிகிரி முடிச்சிட்டோம், ஏதாச்சும் கவர்மெண்ட் ஜாப் போகலாம். இப்போ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி போகலாம், இல்லைன்னா central government SSC, railways, insurance, bank அந்த மாதிரி போகலாம். இல்லை சில பேர் சிவில் சர்வீஸ் ஐஏஎஸ் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் திங்க் பண்ணியிருப்பீங்க. நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா, மதுரையில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு, அதாவது மத்திய அரசு வேலை வாங்க, அதாவது RAILWAY, BANK, SSC, இன்சூரன்ஸ் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் மத்திய அரசுக்கு மட்டும் ஸ்பெஷலாக ஸ்பெசிஃபிக்காக டிஎன்பிஎஸ்சி கிடையாது. அப்போ மத்திய அரசு வேலைக்கு மட்டும் கோச் பண்ணுறதுக்கு இருக்கோம், அதாவது பயிற்சி பண்ணுறதுக்கு நாங்கள் ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். புதுசாக இந்த வருஷம் டிகிரி முடிக்கிறவங்களுக்கு, இல்லை ஆல்ரெடி டிகிரி முடிச்சுட்டு புதுசாக படிக்க போகிறீங்க அந்த மாதிரினா, லேடிஸ் ஹாஸ்டலோட ஒரே கேம்பஸ். இப்போ கிளாஸ் கீழே இருக்கும், லேடிஸ் ஹாஸ்டல் மாடியில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரே கேம்பஸில் மதுரை அண்ணா நகரில் வந்து ஒரு புதுசாக வந்து ஜூன் மாதம், அதாவது நெக்ஸ்ட் மந்த், அடுத்த மாதம் வந்து ஒரு 15 நாள் 20 நாளையில் வந்து நாங்கள் புதுசாக ஒரு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். 1 இயர் கோர்ஸ், ஒரு வருஷம் கிளாஸ் நடக்கும். இந்த மத்திய அரசு வேலைக்கு டெய்லி கிளாஸ் உண்டு. ஸோ ரொம்ப முக்கியம்னாக்க, லேடிஸ் வெளியிலேருந்து நீங்கள் வரீங்க இல்லையா, வெளியிலேருந்து நீங்கள் வந்து மதுரைக்கு படிக்கணும் அப்படின்னு சொன்னால் வெளியில் கேம்பஸ் விட்டு வெளியில் போகிற மாதிரிலாம் பண்ணலை. ஹாஸ்டல் வந்து ஒரே கேம்பஸில், லேடிஸ் ஹாஸ்டல் வந்து கேம்பஸ், அதாவது இன்ஸ்டியூட்டுக்கு மாடியில் வந்து லேடிஸ் ஹாஸ்டல் இருக்குது. ஜென்ஸுக்கு வந்து பக்கத்துலேயே ஹாஸ்டல், ஜென்ஸ் ஹாஸ்டல் தனியாகவே இருக்குது. அது பக்கத்துலேயே நீங்கள் வந்து ஒரு 2 minutes walkable distance gents hostel, ladies hostel same கேம்பஸில் இருக்குது. வெளியில் லேடிஸ் வெளியில் எப்பயும் போக மாட்டாங்க, ஃபுல்லாக அந்த கேம்பஸில் இருப்பாங்க, கிளாஸ் நடக்கும், படிப்பாங்க, எல்லாமே அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸோட ஜூன் மாதம் மதுரை அண்ணா நகரில் AIM Career Institute Madurai சார்பாக கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஸோ வெற்றி நிச்சயம். மத்திய அரசு வேலை வாங்க, railway, bank, SSC, insurance by R Sitrarasu, ex railway station master. அதாவது நான் வந்து ஒரு 23 இயர்ஸாக வந்து RAILWAY ல ஸ்டேஷன் மாஸ்டர் ஒர்க் பண்ணிவிட்டு ரீசெண்டாக தான் விஆர்எஸ் கொடுத்துட்டு வெளியில் வந்தாச்சு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ஸோ அதிக நபர்கள் மத்திய அரசில் வந்து அதிக நபர்கள் வந்து Tamilnadu மாணவ மாணவிகளை விட வெளி மாநிலத்திலேருந்து வரவங்க அதிகமாக இருக்காங்க. RAILWAY ல, BANK கில், இன்னும் இன்கம் டேக்ஸ், சென்ட்ரல் எக்ஸைஸில் நிறைய பேர் வந்து இங்கே வந்து வேலை பார்த்துருக்காங்க Tamilnadu டில். என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மகிட்ட வந்து அவேர்னஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம ஒரு டிகிரியோ இல்லை பிஏ முடிக்கணும்னு சொன்னாங்க உடனே IT field போகிறோம். IT field என்னது 10,000 15,000 தராங்க. அதுக்கு அதிக நபர்கள் விருப்பப்பட்டு போகிறீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் படித்து பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் யோசிக்கிறீங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஒரு 10 லட்சம் தாரேன், 20 லட்சம் தாரேன், எனக்கு வேலை வாங்கி தாங்க, அந்த மாதிரிலாம் வாரீங்க. அந்த மாதிரி வாய்ப்பே கிடையாது. எங்கள் இன்ஸ்டியூட்டில் அந்த மாதிரி எந்த ஒரு சோர்ஸஸும் கிடையாது. ஒன்லி மெரிட் பேசிஸில் தான் படித்து தான் வேலைக்கு போகணும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். காசு கொடுத்து வேலை வாங்கிருக்கோம். அந்த மாதிரி மென்டாலிட்டியில் நீங்கள் சொன்னாலே உங்கள் பிள்ளைங்க படிக்காதுங்க. முதல்ல அந்த மென்டாலிட்டியில் இருக்காங்க நிறைய பேர். அந்த மாதிரியே என்ன செய்கிறாங்க, என் பிள்ளை படிக்கும் சார், ரூபா கட்டி வாங்க போகிறேன், டிஎன்பிஎஸ்சியில் வாங்க போகிறேன், Tamilnadu கவர்மெண்ட் வாங்க போகிறேன், இப்படிலாம் சொல்கிறீங்க. அப்படி முதல் சொன்னாலே குழந்தைகள் படிக்காது. முதல் அந்த மென்டாலிட்டியை விடுங்க. மெரிட்டில் போகணும் அப்படின்னு உங்கள் குழந்தைகிட்ட சொல்லுங்கள். மெரிட்டில் படித்து பாஸ் பண்ண போகணும். இன்னொன்று என்னாக்க, லட்ச லட்சமாக செலவழிக்க ரெடியாக இருக்கீங்க. ஒரு இன்ஸ்டியூட்டில் ஒரு கொஞ்சம் ஒரு நாமினல் ஃபீஸ் பண்ணும்போது சில பேர் மட்டும் யோசிக்கிறாங்க. நிறைய பேர், சில பேர் நாமினல் ஃபீஸை இன்ஸ்டியூட்டில் புக்கோட சேர்த்து தான், புக்கோட சேர்த்து டெய்லி கிளாஸ் எல்லாமே பண்ணுறோம். நாமினல் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு சில பேர் யோசிக்கிறாங்க. மேக்ஸிமம் யோசிக்க கிடையாது. அவங்க ஓகேடால பண்ணிட்டு போகிறாங்க. சில பேர் ரொம்ப யோசிக்கிறாங்க. ஆனால் லட்ச லட்சமாக கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் எங்கள் இன்ஸ்டியூட்டில் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஒன்லி பியூர் மெரிட்டு தான். சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயுமே மெரிட் பேசிஸில் தான் போக முடியும். வேறு எந்த லூப் கோலும் கிடையாது. திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. நிறையா பேர் வெளியாள்கிட்ட ஏமாந்துட்டு போய் என்ன வந்து கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி காசை கொடுத்துட்டு அங்கே காசை கொடுத்துட்டேன், RAILWAY க்கு அங்கே 5 லட்சம் கொடுத்தேன், 10 லட்சம் கொடுத்தேன், நீங்கள் எக்ஸாம் எழுதாமல் RAILWAY க்கு வேலைக்கு போயிடலாமா, SSC க்கு வேலைக்கு போயிடலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த மாதிரி வாய்ப்பு இருக்காமலா அப்படிலாம் நிறைய பேர் எனக்கு கேட்குறாங்க. அந்த மாதிரி 100% வாய்ப்பு கிடையாது. ரொம்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு லூப் கோலுமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கிடையாது. நீங்கள் படித்தா வேலை 100% மெரிட்டு தான். 100% மெரிட்டு. சில பேர் என்னென்னமோ மைண்டில் திங்க் பண்ணாங்க. என்ன சொல்லுவாங்க, RAILWAY க்கா வெளி மாநிலத்துக்கு நிறைய பேர் வராங்க, காசு கொடுத்து வராங்க சார், உங்களுக்கு தெரிய மாட்டேன் சார், அந்த மாதிரி சொல்கிறாங்க. 100% கிடையாது. அவன் படிக்கிறான், உயிரை கொடுத்து படிக்கிறான். அவன் இப்போ நாலேஜில் கம்மியாக இருந்தாலுமே ஆனால் படிக்கிறதுல உயிரை கொடுத்து படிப்பான். நீங்கள் படிக்கிறீங்களா? ஒரு 3 மாதம் படிக்கிறீங்களா, 6 மாதம் படிக்கிறீங்க, எங்கள் வேலை கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி எங்கேயாச்சும் ஒரு 5000 ரூபாய்க்கு 10,000 வேலைக்கு போகிறது. அப்படிலாம் நீங்கள் படிச்சிக்கலாம், படிக்க முடியாது. உயிரை கொடுத்து படிச்சாச்சும் படிக்க போகிறோம். சும்மா கேஷுவலாக படிக்கிறேன், எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, எப்படி கிடைக்கும்?
உயிரை கொடுத்து படிக்கணும், சும்மாலாம் கிடையாது. கவர்மெண்ட் காசு கொடுத்தா போக போகிறோம் வேலைக்கு, மெரிட்டில் தான் போக போகிறோம். அப்போ மெரிட்டில் போகும்போது உயிரை கொடுத்து பார்த்தா வேலை கிடைக்கும். நான் நார்மலாக உட்காந்து நான் படிக்கிறேன், என் பிள்ளை வந்து படிக்குது சார், 6 மாதம் படிக்குது, 1 வருஷம் படிக்குது, எனக்கு ஒரு வேலை கிடைக்கும்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் உழைக்கணும், சும்மா கிடையாது. திரும்ப நான் சொல்கிறேன், எங்களுடைய பார்ட்டு 1% தான், ஒரு டீச்சருடைய பார்ட்டு 1%, 99% ஒரு ஸ்டூடெண்ட்ஸோட பார்ட்டு. அந்த மாதிரி உழைக்கணும். நாங்கள் ஒன்று சொன்னால் நீங்கள் 99 முறை உட்காந்து படிக்கணும். அந்த மாதிரி படிச்சீங்கன்னாக்கா 100% ஒரே வருஷத்துக்கு கூட வேலைக்கு போகலாம், இல்லை ஒரு 1.5 வருஷத்துக்கு கூட வேலைக்கு போகலாம், இல்லை 2 வருஷம், அதுக்கு மேலே தாண்டவே தாண்டாது. ஒரு வருஷத்துக்கு வேலைக்கு கொடுக்க வாய்ப்பு அதிகம். ஆனால் சொல்கிறத கேட்கணும். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் நினைக்கிறாங்க, ஒரு 3 மாதம் ஓரளவு தெரிஞ்சவொடனே அவங்களே டிசிஷன் எடுத்து அவங்க லைஃப் வேஸ்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பிலீவ் பண்ணுங்கள். யாராச்சும் ஒரு ஆளை பிலீவ் பண்ணி அவங்க சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி பண்ணால் தான் பாஸ் பண்ண முடியும். அவங்க கொஞ்சம் தெரிஞ்சவனே வந்து நீங்களே டிசிஷன் எடுத்து நீங்கள் பண்ணீங்கன்னாக்கும் பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா இதனுடைய டிஃபிகல்ட்டி, இதனுடைய எப்படி எக்ஸாமில் எல்லாமே கண்டிப்பாக எங்களுக்கு ஈஸி தெரியும். ஈஸி அப்படி பண்ணுறது எல்லாமே தெரியும். ஓரளவு நீங்கள் சொல்கிறத கேளுங்க. திரும்ப திரும்ப நான் ஆல்ரெடி சொல்கிறதான். ஒரு ஆளுக்கு உங்கள் யாராலும் சரி, இந்த ஃபீல்டில் உங்களுக்கு இவர் சொல்கிறது கரெக்டாக இருக்கும்னு நினச்சா 100க்கு பிளைண்டாக பிலீவ் பண்ணுங்க. அவர் சொல்கிறது 100% கேளுங்க. அப்படி கேட்டால் தான் பாஸ் பண்ண முடியும். புரிஞ்சதா? படித்தா மட்டும் பாஸ் பண்ண முடியாது, சொல்கிறதையும் கேட்கணும். ரொம்ப முக்கியம். நாங்கள் நான் நடத்தியாச்சு, அது நடத்தி ஃபாலோ பண்ணிட்டேன், அது மட்டும் பத்தாது, சொல்கிறதையும் கேட்கணும். இவ்வளோ நேரம் படிக்கணும், இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், 24 ஹவர்ஸுக்கு நீங்கள் பிளான் பண்ணணும். அந்த மாதிரிலாம் செஞ்சாதே வந்து நீங்கள் வேலை வாங்க முடியும். சும்மா கிளாஸுக்கு வந்தால் மட்டும் வேலை வாங்க முடியுமானா it's not possible. கிளாஸுக்கு வந்தால் மட்டும் பத்தாது, படிக்கணும், வெறி இருக்கணும், சும்மாலாம் கிடையாது. அதனால் கவர்மெண்ட் ஜாபை பொறுத்தளவு ஒன்ஸ் நீங்கள் ஒரு வேலை வாங்கிட்டீங்கன்னா லைஃப் is settled. அப்போ அந்த வேலை வாங்குறதுக்கு உயிரை கொடுத்துட்டே படிக்கணும், ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் பேரண்ட்ஸு வந்து கம்பல் பண்ணி யாரையும் சேர்க்க முடியாது. இதில் கம்பல் பண்ணி காலேஜில் சேர்க்குற மாதிரி கம்பல் பண்ணி இந்த இன்ஸ்டியூட்டில் போய் படி அப்படிலாம் பண்ண முடியாது. முதல் அந்த ஸ்டூடெண்ட்ஸோட கன்சர்ன் கண்டிப்பாக வேணும். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் படிக்கிறேன், நான் படிக்க ரெடியாக இருக்கேன், எவ்வளோ சொன்னாலும் ஹார்ட் ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கேன், அப்படி மைண்ட் செட்டில் வந்தால் பாஸ் பண்ண முடியும். அதனால் பேரண்ட்ஸ் கம்பல் பண்ணி நீ படிச்சனாலும் பாஸ் பண்ண முடியாது. இது அந்த மாதிரி ஃபீல்டு கிடையாது. ஓன் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். நீங்கள் ஊருக்கு ஒரு 2 நாள் பண்ணால் 2 நாள் வேஸ்ட்டாக போகுமே நினச்சி இங்கே ஓடியாடணும். அந்த மாதிரி உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இதை படிக்க முடியும். அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வெறியோடு இருக்கீங்க, எனக்கு வேலை வேணும், கவர்மெண்ட் ஜாப் வேணும்னு நினச்சா மட்டும்தான் நீங்கள் வந்து இங்கே ஜாயின் பண்ண வரணும். சும்மா ஜாலிக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி ஜாயின் பண்ண அவசியம் கிடையாது.
தேவை கிடையாது. உங்களுக்கு காசு வேஸ்ட்டு தான். எதுக்கு ஜாயின் பண்ணணும்? அப்படிலாம் ஜாயின் பண்ண, நீங்கள் வெறியோடு இருக்கணும். வாங்கணும், நான் எனக்கு வேலை வாங்கணும், நான் 24 ஹவர்ஸ் படிக்க ரெடியாக இருக்கேன், நான் சொல்கிறது கேட்குறதுக்கு ரெடியாக இருக்கேன். அந்த மாதிரி உள்ள ஸ்டூடெண்ட்ஸு ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க, அடுத்தவங்க சொல்கிறாங்க மட்டும் பத்தாது, நீங்களும் விருப்பப்பட்டு வந்தால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதனால் ஸோ நண்பர்களே, மத்திய அரசு வேலைக்கு BANK, RAILWAY, SSC, இன்சூரன்ஸ் போன்ற வேலைக்கு நீங்கள் வேலைக்கு போகணும், வேலை வாங்கணும்னு நினச்சிங்கனாக்க, நாங்கள் Madurai யில் AIM Career Institute அண்ணா நகரில் வந்து ஜூனில் ஒரு நியூ பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நியூ கிளாஸ், 1 இயர் கோர்ஸ் மட்டும், ஒரு வருஷம் கோர்ஸ் மட்டும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அவங்க ஜாயின் பண்ணுறவங்க இப்போ புதுசாக டிகிரி முடிச்சுட்டு, இல்லை எக்ஸாம் எழுதிக்கிறீங்க, இல்லை இந்த மாதம் டிகிரி முடிக்க போகுது, அவங்க வந்து ஜாயின் பண்ணலாம். இல்லை ஆல்ரெடி டிகிரி முடிச்சுட்டு இது வரைக்கும் எதுவுமே பண்ணலை அப்படின்னு நினச்சாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். புரிஞ்சதா? அந்த மாதிரி உள்ள நபர்கள் வரணும் படிக்க நினச்சிங்கனாக்க Madurai இன்ஸ்டியூட் AIM Career இன்ஸ்டியூட்டுக்கு வாங்க. ஹாஸ்டல்ஸ் திரும்ப சொல்கிறேன், லேடிஸ் ஹாஸ்டல் சேம் கேம்பஸ், எங்களுடைய பில்டிங்கில் மட்டும்தான் இருக்கும். கீழே கிளாஸு, மாடியில் வந்து லேடிஸ் ஹாஸ்டல், ஜென்ஸ் ஹாஸ்டல் வந்து ஒரு 2 தெரு தாண்டி இருக்கும். அதனால் ஜாயின் பண்ணக்கூடிய நண்பர்கள் வாங்க. நம்ம ஹெட் ஆஃபீஸ் வந்து Madurai யிலேயே Karuppayurani யில் இருக்குது ஹெட் ஆஃபீஸ். இன்னொரு சென்டர் வந்து அண்ணா நகரில் இருக்குது. ஸோ Madurai யில் 2 இடத்துல இருக்குது. நீங்கள் 2 இடத்துல ஹாஸ்டல்ஸ் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அண்ணா நகர் வந்தால் கொஞ்சம் இன்னும் ஈஸியாக இருக்குது. அங்கேயே ஹாஸ்டல்ஸ் இருக்குது. ஸோ மறந்துடாமல் ஜாயின் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள். அதே நேரத்தில் ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிகிட்டு நேராக வாங்க. ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிகிட்டு நேராக வந்தால் தான் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் பாஸ் பண்ண முடியும், படிக்க முடியும். அதனால் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் கம்பல்சரி இருக்கணும். நீங்கள் உங்களுக்கு அட்மிஷன் வேணும்னு சொன்னால் கண்டிப்பாக உங்கள் ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிகிட்டு வாங்க. உங்கள் மாணவ உங்களுடைய பிள்ளைகள் மகனோ மகளோ இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க கூட்டிகிட்டு வாங்க. திரும்ப சொல்கிறேன், இன்னும் 1% இன்ஸ்டியூட் அப்படின்னா 99% ஸ்டூடெண்ட்ஸோட அந்த வெறி இருக்கணும், படிக்கணும்னு திங்கிங் இருக்கணும். காலேஜ் மாதிரி கேஷுவலாக படித்தா பாஸ் பண்ண முடியாது. இதுக்கு தனி ஒரு வெறியோடு படிக்கணும். அப்படி இருந்தால் தான் பாஸ் பண்ண முடியும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம இன்ஸ்டியூட் AIM Career Institute Madurai யில் வந்து அண்ணா நகரில் வந்து ஹாஸ்டலோட லேடிஸுக்கு சேம் கேம்பஸ் ஹாஸ்டலோட நாங்கள் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஜூன் மாதம் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே. இந்த நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுக்காக ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு ஷேர் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம மனசுக்குள்ளே என்ன தோணுது, வெளி மாநிலத்துக்காரங்களாம் நம்ம RAILWAYலேயோ BANKலேயோ SSCலேயோ வேலை பார்க்குறாங்க, நம்ம தமிழர்கள் வந்து வேலை பார்க்க வரமாட்டாங்க, 100ல் 95% அவங்க வராங்க, 5% தமிழர்கள் வராங்க அப்படிலாம் மனநிலை இருக்குது. நீங்கள் உங்கள் என்ன செய்கிறீங்க? உங்களால் ஒருத்தருக்கு உதவி பண்ண முடியுமா? ஒரு ஆள் 10 பேருக்கு வரைக்கும் உங்களுக்கு உதவி பண்ண முடியுமா? உதவி காசுக்காக கிடையாது. நீங்கள் கைட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எக்ஸாம் இருக்குது, இந்த மாதிரி படிங்க அப்படி கைட் பண்ணுங்கள். இல்லை இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டியூட், யாரை எங்கள் இன்ஸ்டியூட் கிடையாது, எந்த இன்ஸ்டியூட்டாச்சும் போங்க.
எந்த இன்ஸ்டியூட்டுக்கும் போங்க, ஆனால் உயிரை கொடுத்து படிக்கணும். அப்பவும் கைட் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவோட ஷேர் பண்ணுங்களேன். ஷேர் பண்ணால் நீங்கள் உதவி பண்ணுறதான் அர்த்தம். ஆனால் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதிக நபர்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும் விருப்பம் அப்படிங்கனாக்க மறந்துடாமல் இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஏதாச்சும் கமெண்ட் பதில் போடணும் விருப்பம் கமெண்ட் போடுங்க. உங்களுக்கு சொல்யூஷன் வேணுங்கன்னா கண்டிப்பாக பண்ணுவோம். இல்லை ஃபோன் பண்ணி கேட்குறீங்க அப்படின்னா தாராளமாக ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கைட் பண்ணுவோம். இல்லை நீங்கள் நேராக வந்து கூட நீங்கள் பேசணும் விருப்பப்பட்டீங்கன்னா நேராக வாங்க. நன்றி நண்பர்களே, வெற்றி பெற வாழ்த்துக்கிறோம். நன்றி, வெற்றி நிச்சயம்.